Hi, welcome to Sharmi lifestyle. எல்லாரும் நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். நாங்களுமே சூப்பராக இருக்கோம். மீட் பண்ணி ரொம்ப நாள் ஆகுது. வீடியோ போட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இப்போ இந்த வீடியோ போடுறதுக்கான ரீசன் என்ன அப்படின்றத தம்ப்நெயிலில் நான் உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பேன். நான் ரொம்ப நாளாகவே பிளான் பண்ணிகிட்டு இருக்கேன். ஆனால் சில பல ரீசன், அதாவது வீட்டில் விசேஷம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லை, எனக்குமே ஹெல்த் இஷ்யூன்னு நிறைய விஷயம் இருந்ததுனால ப்ராப்பராக என்னால் வீடியோ சேனலில் போட முடியாத சுச்சுவேஷனில் வந்து நான் இருந்தேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபைனலாக இந்த வீடியோ கண்டிப்பாக போட்டே ஆகணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்ததுனால தான் இந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். தம்ப்நெயிலில் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. வெயிட் லாஸ் பண்ணி நான் ஒரு சில மிஸ்டேக் பண்ணதுனால எனக்கு நடந்த ஒரு பெரிய விஷயம், அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நடக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. நான் என்ன மிஸ்டேக் பண்ணேன், எதனால் எனக்கு இந்த ஹெல்த் இஷ்யூ வந்துச்சு அப்படின்றத உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா என்ன மாதிரி தப்பு நீங்கள் பண்ண மாட்டீங்க. அதனால் உங்களை நீங்களும் சேஃபாக பார்த்துக்கலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். என்ன ஹெல்த் இஷ்யூ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாகவே பார்த்தீங்க அப்படின்னா வெயிட் லாஸ் பண்ணுறது தப்பு கிடையாது. நிறைய பேருக்கு நம்மளால் ஜிம்முக்கு போக முடியாது. ஒரு காசு செலவு பண்ணி இப்போ பீடியாட்ரிஷியன் வந்து கன்சல்ட் பண்ணி நம்மளால் வெயிட் லாஸ் பண்ண முடியாது. ஸோ வீட்டில் இருக்கிறத வச்சு சிம்பிளாக நம்மளால் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணலான்ற மாதிரி தான் நிறைய பேர் நம்மள யோசிப்போம். செலவு பண்ண முடியாது அப்படின்றதுனால. இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியும் வெயிட் லாஸ் பண்ணவங்க நிறைய பேர் இருக்காங்க, சேஃபாக பண்ணவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. நானுமே அந்த மாதிரி ஒரு வெயிட் லாஸ் பண்ணவதான். ரீசெண்டாக நான் ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன், அதனால தான் எனக்கு இந்த விஷயம் நடந்துச்சு. அது என்னன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். பார்த்தீங்க அப்படின்னா நான் கரெக்டாக தான் பண்ணிகிட்டு இருந்தேன். நான் டயட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸு, இது எல்லாமே ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா டயட்டை தாண்டி நம்ம வந்து எக்ஸசைஸ் கொடுக்கணும், வாக்கிங் போயிட்டு இருந்தேன். எக்ஸசைஸ் கொடுக்கணும், கொடுத்தா மட்டும்தான் வந்து நம்மளால் ஓரளவு நம்மளோட கோலை வந்து ரீச் பண்ண முடியுன்றது என் மைண்டில் இருந்ததுனால நான் எப்படி எக்ஸசைஸ் பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா டிவியில் போட்டு, அப்படி இல்லைன்னா ஃபோனில் போட்டு, நார்மலாக நம்ம எல்லாருமே அது பண்ணுறது தான். டிவியில் என்ன வருதோ ஃபோனில் என்ன வருதோ அதை நம்ம வந்து பார்த்து தான் எக்ஸசைஸ் வந்து பண்ணுவோம். அந்த மாதிரி தான் நானுமே பார்த்தீங்க அப்படின்னா பண்ணிகிட்டு இருந்தேன். இடையில நான் ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன். என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா தம்பிள்ஸ், அதாவது வெயிட் வச்சு நான் ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா எக்ஸசைஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த மாதிரி பண்ணும்போது நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா என்னோட போஸ்ட், அதாவது ஜிம்மில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து இந்த போஸ்ட் இப்படி கிடையாது, காலை இப்படி தான் வைக்கணும், இப்படி தான் பண்ணணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் நம்ம வீட்டில் பண்ணுறது நம்ம டிவியில் பார்த்து பண்ணும்போது, ஃபோனில் பார்த்து பண்ணும்போது நம்மளுக்கு அந்த அளவுக்கு காலை எப்படி வச்சுருக்காங்கன்றது கிளியாரிட்டி வந்து நம்மளுக்கு கிடைக்காது. ஸோ நம்ம அதில் என்ன பண்ணுறாங்களோ அதை நம்ம தான் கரெக்டாக தான் பண்ணுறோன்ற மாதிரி ஒரு ஐடியாவில் தான் நான் வந்து பண்ணேன். அது வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ரொம்ப ப்ரெஷர், என்னோட காலுக்கு வந்து நிறைய ப்ரெஷர் கொடுத்துட்டேன். வெயிட்டும் வச்சுக்கிட்டு நான் வந்து தப்பாக ஏதோ தப்பாக வந்து பண்ணிட்டேன். அது மட்டும் எனக்கு கிளியாரிட்டியாக தெரியுது. அதனால் எனக்கு ஒரு இஷ்யூ நடந்துருச்சு. அது வந்து பெருசாகும்னு நான் யோசிக்கவே இல்லை.
அந்த டைமில் நார்மலாகவே பார்த்தீங்க அப்படின்னா நடக்காமல் இருந்துட்டு நடந்தீங்கன்னா உங்களுக்கு கால் வலி வரும். சரி, நம்ம நடக்காமல் இருந்துட்டு தான் நடக்கும், அதனால தான் கால் வலி வரும்னு சொல்லுவோம். எக்ஸசைஸ் ஒரு நாள் பண்ணீங்க அப்படின்னா மறுநாள் உங்களுக்கு உடம்பு ஃபுல்லாக பெயின் இருக்கும். தொடர்ந்து ஒரு த்ரீ டேஸ் ஃபோர் டேஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த பெயின் வந்து குறைஞ்சிரும். அந்த மாதிரி நான் நினச்சிட்டு இருந்தேன். சரி, அப்போ ஒரு நாள் ஒரு வேளை நம்மளுக்கு நடக்காமல் இருந்துட்டு நடக்கிறதுனால தான் இருக்கும் உங்களுக்கு அப்படின்ற மாதிரி ஒரு டூ மந்த்ஸாக எனக்கு இந்த வலி வந்து இப்படியே தான் போயிட்டு இருந்துச்சு. சரி, சரியாயிரும் சரியாயிரும் சரியாயிருன்ற மாதிரி ஹாஸ்பிட்டல்லையும் கன்சல்ட் பண்ணிட்டேன். ஆனால் அவங்களும் வந்து எக்ஸ்ரே எடுக்கணும், இப்போ ஒரு வாட்டி இன்ஜெக்ஷன் போடுறேன், நெக்ஸ்ட் டைம் எக்ஸ்ரே எடுத்துகிட்டு என்னன்னு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு அப்போ அப்புறம் மேரேஜ் அது இதுன்னு வந்ததுனால அதெல்லாம் முடிச்சுட்டு இது வந்து எனக்கு பெருசாக தெரியலை. இப்போவும் பார்த்தீங்கன்னா த்ரீ மந்த்ஸ் கிட்ட ஆயிடுச்சு. இன்ஜுரி வந்து ஜாஸ்தி ஆயிடுச்சு எனக்கு. வந்து ஒரு த்ரீ மந்த்ஸாகவே நான் பார்த்தீங்க அப்படின்னா சுத்தமாக எந்த ஒரு எக்ஸசைஸுமோ வாக்கிங்கும் பண்ணலை, நார்மலாக இருந்தேன். டயட் மட்டும்தான் நான் வந்து எடுத்துகிட்டு இருந்தேன். இதில் வந்து இந்த அளவுக்கு ஆகும்னு சொல்லி நான் நினச்சி பார்க்கல. சரியாகவே ஆகலை. த்ரீ மந்த்ஸ் மேலேயே ஆயிடுச்சு. நான் அதுக்கப்புறம் ஹோமியோபதி போயிட்டேன். அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, அவங்க தான் எனக்கு இந்த ரீசனை கரெக்டாக சொன்னது. நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணியிருக்கீங்க, பண்ணதில் ஏதோ ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டீங்க, அதாவது ப்ரெஷர் உங்கள் காலுக்கு அதிகமாக கொடுத்துட்டீங்கன்னா அதில் ஏதோ ஆயிருக்கு, இது கண்டிப்பாக சரியாயிரும், அது வரைக்கும் நீங்கள் ரெஸ்ட்டில் இருக்கணும், வாக்கிங் பண்ணக்கூடாது, எக்ஸசைஸும் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி எனக்கு சொல்லி வீட்டுக்கு அனுப்பிச்சி விட்டாங்க. டூ வீக்ஸ் வந்து மருந்து மாத்திரை கொடுத்துருந்தாங்க, அதை தான் ஃபாலோ பண்ணணும், நான் சொல்கிற வரைக்கும் ரெஸ்ட்டில் இருங்க, ஜாஸ்தி நடக்காதீங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இப்போ வரைக்கும் நான் மே மேக்ஸிமம் வந்து ரெஸ்ட்டில் இருக்க ட்ரை பண்ணுறேன். ஏன்னா நான் குழந்தைங்க வந்து ஸ்கூல் போகிறாங்க, நான் தான் கூட்டிகிட்டு போகணும், கூட்டிகிட்டு வரணும், டியூஷன் கூட்டிகிட்டு போகணும். ஸோ என்னோடய வீடு வந்து ஃபோர்த் ஃப்ளோரு, இது ஒரு ரீசன் இருக்குது. ஸோ நான் மேலே ஏறி வந்து கீழே போய் ரெண்டு மூணு வாட்டி போய் தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. அப்படின்ற பட்சத்தில் நான் நடந்து தான் ஆகணும். அந்த நடக்கிறது கூட எனக்கு வந்து பெயின் வந்து ஜாஸ்தி ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ வந்து என்னால் சுத்தமாக நடக்கிறதே முடியாமல் ஆயிடுச்சு இப்போ ரீசன்ட் டேஸாக. ஸோ நான் இதனால் இந்த விஷயத்தினால நான் உங்களுக்கு சொல்கிறது என்ன அப்படின்னா, மெதுவாக பண்ணுங்கள், ஸ்லோவாக பண்ணுங்கள். எதையுமே வந்து எக்ஸசைஸ் நீங்கள் ஆரம்பிச்சிங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு கம்ஃபர்டபுளான எக்ஸசைஸ் பண்ணுங்கள். ஹெவியாக தம்பிள்ஸ் வச்சு ப்ராப்பரான ஜிம் கைடன்ஸ் இல்லாமல் நம்மளே ஒன்று பண்ணுறோன்னு சொல்லி ரொம்ப உங்களோட உடம்பை போட்டு வருத்திக்காமல் கண்டிப்பாக நம்மளால் வெயிட் லாஸ் பண்ண முடியும். ரொம்ப வந்து ப்ரெஷர் கொடுத்து தான் அதை பண்ணணுன்றது கிடையாது. அதை நான் அந்த தப்பு பண்ணிட்டேன். கண்டிப்பாக நம்ம இன்னும் நிறைய ப்ரெஷர் கொடுக்கும்போது இன்னும் வெயிட் லாஸ் ஆகுன்ற மாதிரி யோசிச்சுட்டேன். அது தப்பு. கண்டிப்பாக வாக்கிங்காலையும் நம்மளால் குறைக்க முடியும். அதே மாதிரி நார்மல் எக்ஸசைஸாலையும் நம்மளால் குறைக்க முடியும். ஹெவியாக கொடுத்தா மட்டும்தான் நம்மளால் உடம்பு குறைக்க முடியுன்றது கிடையாது. ஸோ அதனால் தயவு செய்து யாரும் இன்ஜுரி ஆயிரும், அப்புறம் இது ஆயிரும், உடம்பு இது ஏதாவது ஒன்று நடந்துரும், அதனால் நம்ம வந்து பார்த்தியா இவங்களுக்கு வந்து எக்ஸசைஸ் பண்ணி எப்படி ஆயிடுச்சு பார்த்தீங்களா, இதுக்கு தான் இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் முடிவு எடுத்துடுறாங்க. கிடையவே கிடையாது. தாராளமாக எக்ஸசைஸ் பண்ணலாம், தாராளமாக வெயிட் லாஸ் பண்ணலாம், டயட் பண்ணலாம். அதை நம்ம எப்படி பண்ணுறோம், தப்பு பண்ணாமல் பண்ணுறோமான்றது மட்டும்தான் விஷயம். தாராளமாக வெயிட்டாக இருக்கிறவங்க எல்லாருமே வெயிட் லாஸ்க்கு ட்ரை பண்ணுங்கள்.
ஹெவியாக இருக்கிறதுனால கூட நம்மளோட கா காலால் அதை தாங்க முடியாமல் நம்மளுக்கு லெக் பெயின் வரும். அது கூட ஒரு நார்மல் பெயின் இருக்குது. ஸோ அதனால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, தாராளமாக பயப்படாதீங்க இந்த விஷயத்த நினச்சி. நம்ம பண்ண ஒரு தப்பு நெக்ஸ்ட் டைம் வந்து நம்ம ஹெவியான எக்ஸசைஸ் பண்ணாமல் பார்த்துக்கணும், அவ்வளோதான். இதுதான் விஷயம். ஸோ நீங்கள் வந்து தாராளமாக வாக்கிங் போகலாம், எக்ஸசைஸ் பண்ணலாம், நார்மலான எக்ஸசைஸ். ரொம்ப உங்கள் உடம்பை போட்டு வருத்தாமல் பண்ணுங்கள், ரொம்ப காலுக்கு ஹெவியான புஷ் கொடுக்காம பண்ணுங்கள், நார்மலான எக்ஸசைஸ் பண்ணுங்கள். என்ன மாதிரி ஒரு தப்பு பண்ணாதீங்க, ஹெவியாக பண்ண வேண்டாம். அப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா டயட்டில் இருங்க, தாராளமாக டயட்டில் இருக்கலாம். நான் சொன்ன மாதிரி டயட் விஷயமா நான் நிறைய வெயிட் லாஸ் விஷயமா வீடியோ போட்டிருக்கேன். அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பொய் கிடையாது. நான் எடுத்துக்கிட்டு எனக்கு நடந்ததுனால மட்டும்தான் அந்த வீடியோ எல்லாமே நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். ஸோ இதுவுமே வந்து எதுக்காக போடுறேன்னா, என்ன மாதிரி தப்பு பண்ணிடாதீங்க, ஹெவியாக உங்களோட உடம்புக்கு எக்ஸசைஸ் கொடுத்துறாதீங்க, அது வந்து இந்த மாதிரி கூட முடியும் அப்படின்றதுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ. ஸோ அதனால் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, பார்த்து கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். ஒரு நம்ம ஜிம் இல்லாமல் பீடியாட்ரிஷியன் இல்லாமல் பண்ணுறதுனால எடுத்த உடனே ஜாஸ்தியாக ஹெவியாக வந்து பண்ணாதீங்க, ரொம்ப புஷ் வந்து பண்ணாதீங்க, ரொம்ப ப்ரெஷர் கொடுக்காதீங்க உடம்புக்கு. லைட்டாக கொடுங்க, லைட்டாக பண்ணுங்கள், எல்லாமே நல்லதாகவே நடக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். கண்டிப்பாக தொடர்ந்து நம்ம சேனலில் வீடியோவும் வரும். இதில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னாலும் எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் என்னால் முடிஞ்ச வரைக்கும் தெளிவாக நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். மேபி ஏதாவது இதில் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இப்போ வந்து என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ரெஸ்ட்டில் தான் இருக்கேன். டயட்டும் கிடையாது, எக்ஸசைஸும் கிடையாது. என்னோட வீடியோ வந்து இப்போ ரீசெண்டாக பார்க்குறவங்க எல்லாருமே சொல்கிறது என்னென்னா, என்னை நேரில் பார்க்குறவங்க எல்லாருமே சொல்கிறது என்னென்னா, வெயிட் போட்டுட்டீங்க நல்லா அப்படின்னு. எனக்கே நல்லா தெரியுது நான் நல்லா வெயிட் போட்டிருக்கேன் அப்படின்னு. ஆனாலும் பரவாயில்ல, இப்போதைக்கு என்னோட மைண்ட் செட்டில் இருக்கிறது என்னன்னா, எனக்கு கால் சரியாகணும், திரும்ப நான் பேக் டு ஃபார்ம் வருவேன். அதனால் நான் வந்து வெயிட் லாஸ் பண்ணாமல் இப்படி உட்கார போகிறது கிடையாது. கண்டிப்பாக நானும் வாக்கிங் பண்ணுவேன், கண்டிப்பாக நானும் நார்மலான எக்ஸசைஸ் பண்ணுவேன், திரும்ப டயட்டில் இருப்பேன், திரும்ப என்னோட உடம்ப வந்து நான் குறைப்பேன். இப்படி ஆயிடுச்சேன்றதுக்காக சோர்ந்து போயிட்டு இதுக்கப்புறம் இது பண்ணக்கூடாது, இது பெரிய தப்பு பண்ணிட்டோம்னு உட்கார போகிறது கிடையாது. அப்படி உட்காரணுன்ற அவசியமும் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதனால் கொஞ்ச நாளைக்கு என்னோட உடம்புக்கு ரெஸ்ட் விட்டுருக்கேன். பரவாயில்ல, வெயிட் போடுது எனக்கே தெரியுது. முடிஞ்ச வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா வெயிட் லாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன், அதாவது டயட்டை ஸ்டார்ட் பண்ண போகிறேன். தென் அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த இஷ்யூ சரியானதுக்கு அப்புறமா வாக்கிங், அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வீட்டிலேயே வச்சு எக்ஸசைஸு. கண்டிப்பாக வந்து பேக் டு ஃபார்ம் நம்ம வருவோம், கண்டிப்பாக வரலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு அழகான வீடியோவில் கண்டிப்பாக நான் உங்களை சீக்கிரமாக மீட் பண்ணுவேன். Thanks for வாட்சிங். பாய் <laughs> பாய் சார்.
Bye.
பாய்.